நெடுஞ்சாலையில் சரக்கு ஏற்றி செல்லும் ஓட்டுநர்கள் பலருக்குமே இது தெரிந்த அறிந்த கதைதான். சாலையோரம் புளிய மரங்களுக்கு பின்னால் டார்ச் லைட் அடித்தவாறு பெண்கள் நிற்க, லாரி டிரைவர்கள் வண்டியை நிறுத்தி சில பல லீலைகளில் ஈடுபடுவதுண்டு. இந்த டார்ச் லைட் விவகாரத்தை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்ட மர்ம கும்பல் அரங்கேற்றிய செயல்தான் இது. கோவை மாவட்டம் நவக்கரை நந்திக்கோயில் அருகே கேரளாவில் இருந்து வரும் லாரி டிரைவர்களிடம் மர்ம கும்பல் வழிப்பறி செய்வதாய் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு புகார்கள் வந்தன. இந்நிலையில் தனிப்படை அமைக்கப்பட்டு தேடுதல் வேட்டை தீவிரப்படுத்தப்பட்டது. இதில் லாரி டிரைவர்களிடம் வழிப்பறியில் ஈடுபட்ட 4 பேர் கொண்ட கும்பல் போலீசில் சிக்கியது. இரவு நேரங்களில் தனியாக டார்ச் லைட் அடித்தவாறு நின்றால் லாரி நிறுத்தப்படும். உடனே லாரி டிரைவர்கள் கீழிறங்கி பேசுவதற்கு வருவார்கள் என்பதை அறிந்து இளைஞர்கள் சிலர் பெண் வேடத்தில் நின்றனர். அவ்வாறு லாரியில் இருந்து வருவோரை காட்டுப்பகுதிக்குள் அழைத்து சென்றவர்கள் உடனே கத்தியை காட்டி மிரட்டி பணம், செல்போன் என அனைத்தையும் பறித்துள்ளனர். இந்த தொடர் திருட்டில் ஈடுபட்ட கந்தேக கவுண்டன்சாவடியை சேர்ந்த சபரீஷ், கிணத்துக்கடவு பகுதியைச் சேர்ந்த குரு பிரகாஷ், உடுமலையை சேர்ந்த சூர்யா நாகராஜ், கேரளாவை சேர்ந்த சிவா ஆகிய 5 பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இரவு நேரங்களில் பெண் வேடத்தில் நின்று மோசடியில் ஈடுபடும் மர்ம கும்பலால் வாகன ஓட்டிகள் அச்சமடைந்துள்ளனர்.